வணக்கம், இது நம்பிக்கை, மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய தொகுப்புல நம்ம பார்க்க போறது MERCURY, புதன் கோள். இந்த புதன் கோளை பற்றிய பல தகவல்களை நமக்கு விளக்கமாக வழங்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்துட்டு இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி, வணக்கம்.
முதல் கேள்வி, மெர்க்யூரியை நம்ம கண்ணால பார்க்க முடியும்?
பார்க்க முடியும், பட் மங்கலாகத்தான் தெரியும். ஏன்னா இது வந்து சூரியனுக்கு மிக அருகில் சுற்றி கொண்டிருக்கு. சூரியனுடைய பிரைட்னஸ்னாலே அந்த மங்கல் நேச்சர் வந்துடுது. அதனால தொலைநோக்கிகள் மூலம் ஈஸியாக பார்க்க முடியும்.
ஸோ MERCURY தான் இருக்கிறதுலே சிறிய கோள் அப்படின்னு நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். பட் இந்த MERCURY வந்து பூமியோட இதை ஒப்பிடும் பொழுது எப்படி நம்ம அதை ஒப்பிட்டு சொல்ல முடியும் சார்?
சொன்ன மாதிரி சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கோள், நியரஸ்ட் பிளானட் சொல்லலாம். அதே மாதிரி smallest planet in solar system, எட்டு கோள்களில் மிகச்சிறிய கோள் MERCURY. நம்ம பூமியோட நிலவு இருக்கு இல்லையா, சந்திரன், சந்திரனை விட கொஞ்சம் பெருசு, அவ்வளோதான். மற்றபடி அதனுடைய சைஸ் வந்து நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது kilometre, four thousand eight seventy nine kilometres. பூமியுடைய diameter twelve thousand seven fifty six. அதனால் கிட்டத்தட்ட பதினெட்டு மெர்க்குரிஸ் வந்து ஒரு பூமியில் வைக்க முடியும். அந்த அளவுக்கு ஸ்மாலர் தென் எர்த். இதுதான் அதனுடைய நேச்சர்.
சரி, இப்ப புதன் கோள் இதனுடைய அமைப்பு எப்படி இருக்கும் சார்?
நான் ஏற்கனவே சொன்னேன், சோலார் சிஸ்டத்தில் முதல் நான்கு கோள்கள் டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸ், பாறைக்கோள்கள். ஸோ மெர்க்குரியும் ஒரு பாறைக்கோள். அது கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் தடிமன் கொண்ட ஒரு அவுட்டர் ஸ்கல் இருக்குது, அது அவுட்டர் லேயர் இருக்குது. அந்த மாதிரி பூமிக்கும் கிட்டத்தட்ட அதே அதே அளவு தடிமன் கொண்ட அவுட்டர் லேயர் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு பாறைக்கோள் தான் MERCURY. அதனுடைய காம்போசிஷன் எடுத்துட்டிங்கன்னா, மெயினாக அட்மாஸ்பியர் காம்போசிஷன் எடுத்துட்டிங்கன்னா ஆக்சிஜன் ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குது, sodium twenty nine percent, hydrogen twenty two percent, helium six percent. இதுதான் மேஜர் காம்போசிஷன். இதுதான் மெர்க்குரியோட அட்மாஸ்பியரிக் காம்போசிஷன்.
இந்த புதன் கோள்ன்றது சூரியனுக்கு மிக அருகில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்ப கண்டிப்பா அதுல வெப்பம் அதிகம்னு தெரியும். ஆனா அதனுடைய வெப்பநிலை அளவு எவ்வளவு?
அதான் ஒன்று, மிக அருகில் இருக்கக்கூடிய கோள். ஆனாலும் அதனுடைய என்ன சொல்றது, கிராவிட்டி கம்மி. இந்த மாதிரி பல்வேறு சூழல் காரணமாக அது வந்து not the hottest planet.
அதே நேரத்தில் மிக அதிகமான வெப்பநிலை மாற்றங்கள் கொண்ட ஒரு பிளானட். ஏன்னா அதனுடைய ஈக்குவேட்டர் பகுதியில் பகல் நேரத்தில் எயிட் ஹண்ட்ரட் டிகிரி ஃபேரன்ஹீட் இருக்கு, இரவுல minus two eighty degree Fahrenheit. அந்த மாதிரி வெப்பநிலை ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக கொண்ட ஒரு planet mercury. அதனாலே மனித வாழ்க்கைக்கு தகுதியற்ற ஒரு பிளானட்டாகவும் அது இருக்கு.
அதுல தண்ணீர் இருக்க வாய்ப்பு இருக்குங்களா? புதன் கோள்ல நீர் இருக்கா?
அதனுடைய துருவ பிரதேசங்களில் தண்ணீர் இருக்கு. தண்ணீர்னா ஐஸ், பனிக்கட்டியா இருக்குது. பட் அதுவுமே மிக விரைவில் உருகக்கூடியதாகவும் மிக குறைவு குறைவான அளவு கொண்டதாக இருக்கும். ஏன்னா அதனுடைய கிராவிட்டி ஒரு reason, closest to the sun அப்படிங்கிறது ரீசன். அதனால மிக குறைந்த தண்ணீர் பனிக்கட்டி வடிவில் இருக்கு.
சூரியனை சுற்றி எல்லா கோள்களுமே தான் பயணிக்கிறது. இந்த புதன் கோள் எவ்வளவு வேகத்துல பயணி?
சூரியனை சுற்றி புதன் கோள் செல்லும் வேகம் ஒரு மிக அதிகமான வேகம். சொல்லப்போனால் fastest revolving speed in solar system அப்படின்னு சொல்லலாம். ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பெர் அவர், இந்த அளவுக்கு ஒரு தலைதெறிக்கிற வேக வேகத்தில் புதன் கோள் சுற்றி வருது. சூரியனை புதன்கோள் சுற்றி வர ஒரு முறை சுற்றி வர எண்பத்தெட்டு நாள் தான் ஆகுது. ஏன்னா ஆமாம், பூமி சுற்றி வர முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆகுது இல்லையா? ஸோ புதன்கோள் சுற்றி வர எண்பத்தெட்டு நாட்கள் தான் ஆகுது. அதனால சப்போஸ் நம்ம வந்து மெர்க்குரியில் இருக்கிறோன்னா மூன்று மாதங்களுக்கு ஒரு பர்த்டே வந்துடும்.
இப்போ புதன் எப்படி தன்னை தானேயும் சுற்றி கொள்கிறதா? தன்னை தானே சுற்றும் பொழுது அது எந்த வேகத்துல சுத்துது சார்?
தன்னைத்தானே சுற்றுது. அதாவது சூரியனை சுற்றுகிற வேகம் தலைதெறிக்கிற வேகம், ஃபாஸ்டஸ்ட் ஸ்பீட், ஃபாஸ்டஸ்ட் இந்த Solar System சொன்னோம். ஆனால் தன்னைத்தானே சுற்றுவது மிக குறைந்த வேகத்தில் சுற்றுது. டென் கிலோமீட்டர் பெர் ஹவர் தான். So slowest revolving, self revolving speed வந்து ரொம்ப குறைவு. அதனால என்ன ஆகுதுன்னா இந்த MERCURY தன்னைத்தானே சுற்றி வருவதற்கு ஐம்பத்தொன்பது நாட்கள் ஆகுது. ஒரு Mercury day equal to fifty nine earth days அப்படிங்கிற ஆயிடுது. ஸோ இந்த அன்யூஷுவல் ஸ்பீடு காரணமாக மிக வேகமாக சூரியனை சுற்றுது, தன்னைத்தானே மிக மெதுவாக சுற்றுது. அங்கே வந்து சன்ரைஸ் பொறுத்தவரை எத்தனை நாளைக்கு ஒருக்க நடக்குன்னா ஒன் எயிட்டி எர்த் டேஸ்க்கு ஒரு முறை தான் சன்ரைஸ் நடக்கும். ஸோ இதெல்லாம் தான் அங்கே இருக்கக்கூடிய அன்யூஷுவல் திங்ஸ்.
இப்போ நம்மளுடைய விஞ்ஞானத்தின் மூலமாக, விஞ்ஞானிகளின் மூலமாக புதன் கோளுக்கு ஏதேனும் சேட்டலைட்ஸ் நம்ம அனுப்பியிருக்கோமா? அதன் விவரங்கள் சொல்லுங்க சார்.
அதான் புதன் கோளில் எந்த சேட்டலைட்டும் போய் தரையிறங்க முடியலை இதுவரை. ஏன்னா அதனுடைய ஒரு அன்யூஷுவல் ஸ்பீடு, கிராவிட்டி இந்த காரணங்களால். பட் அங்கே ஃப்ளை பைன்னு சொல்லுவோம் இல்லையா, பக்கத்தில் பறந்து சென்று படம் எடுப்புங்கிறது மூன்று ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸ் அச்சீவ் பண்ணியிருக்கு. ஒன்று Mariner ten, NASA nineteen seventy த்ரீல ஏவிய ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் மரைனர் டென்.
இந்த மாதிரி MERCURY பக்கத்தில் போய் படம் எடுத்திருக்குது. அதே மாதிரி டூ தௌசண்ட் ஃபோரில் நாசா அனுப்பிய மெசஞ்சர் ஸ்பேஸ் கிராஃப்ட், அதுவும் MERCURY பக்கத்தில் போய் படம் எடுத்திருக்கு. டூ தௌசண்ட் எயிட்டீனில் பெப்பி கொலம்போ அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட், இது வந்து ஈசான்னு சொல்லுவோம், ஐரோப்பிய நாடுகளுடைய ஸ்பேஸ் ஏஜென்சியும் ஜப்பானுடைய ஸ்பேஸ் ஏஜென்சியும் இணைந்து அனுப்பிய பெப்பி கொலம்போ என்ற ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஏவப்பட்டது. அதுவும் MERCURY அருகில் சென்று படம் எடுத்து அனுப்பிச்சிருக்கு.
ஸோ வியப்பான பல தகவல்கள் வந்து இந்த புதன்கோள் பற்றி எங்களால தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இவற்றை பற்றி எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு தொகுப்பா மாணவர்கள் சொன்னால் பயனுள்ளதா இருக்கும் சார்.
நான் சொன்னாலே ஒன்று நியரஸ்ட் டு the Sun, அதே மாதிரி smallest planet in the solar system, அது மாதிரி ஃபாஸ்டஸ்ட் பிளானட், மிக வேகமாக சூரியனை சுற்றி வரக்கூடிய ஒரு பிளானட், அதே நேரத்தில் தன்னைத்தானே சுற்றி வருவதில் மிக ஸ்லோவஸ்ட் பிளானட். இந்த இந்த இதுதான் அதனுடைய அடிப்படைகள். மிக குறைந்த கிராவிட்டி தான் மெர்க்குரியில் இருக்குது. சொல்லப்போனால் பூமியோட கிராவிட்டியில் தேர்ட்டி எயிட் பர்சன்ட் தான். ஏன்னா இப்போ பூமியில் ஒருத்தருடைய வெயிட் நூறு கிலோன்னா அங்கே போனால் அவருடைய வெயிட்டு முப்பத்தெட்டு கேஜி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் டிஃப்ரென்சஸ். ஏன்னா நம்ம பூமியினுடைய நிலவான சந்திரனை விட சற்றே பெரியது. ஆனால் பூமியின் வால்யூமில் பதினெட்டு மெர்க்குரியை உள்ள வைக்க முடியும், அந்த அளவுக்கு ஸ்மாலர் பிளானட். ஸோ இதுதான் அடிப்படையான தகவல்கள். அதே நேரத்தில் அங்கே உள்ள டெம்பரேச்சர் வேரியேஷன் மிக அதிகமாக இருக்கிறதுனால அது ஒரு வாழத் தகுதியற்ற கோள் தான். In spite of water availability, water water வந்து பனி வடிவில் துருவங்களில் இருக்குது. ஆனால் அது வந்து நிலையானதல்ல, சீக்கிரம் எவாப்ரேட் ஆகக்கூடிய மிக குறைந்த வாட்டர். இதுதான் பேசிக் ஃபீச்சர்ஸ்.
சூரிய குடும்பத்தில் புதன் கோள்னு சொல்லக்கூடிய MERCURY பற்றி பல தகவல்கள் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.